பாடல்கள் பதிவு செய்ய அங்காள அம்மன் ரெக்கார்டிங் சென்டர், ஆண்டிமடம். பாடல்கள் கேசட்டில் பதிவு செய்து தரப்படும். பென் டிரைவிலும் மெமரி கார்டிலும் பாடல்கள் பதிவு செய்து தரப்படும். தேவைக்கு தொடர்பு கொள்ளவும் 9976047748. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
வணக்கம். தமிழ்நாட்டில் விடுதலை போருக்கு முதல் முழக்கமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்முவின் வரலாற்றை பெருமையோடு சமர்ப்பிக்கிறோம். வீர நெஞ்சம் படைத்த பெருமன்னன், சிறந்த பக்திமான்.
முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா, வேலெடுத்து வீசிக்காட்டி வீரவழி தோற்றுவித்த வீரனே, மறத்தமிழர் மரபு உலகெல்லாம் தழைத்தோங்க அமுதனும் தமிழ்மொழி அழியாது எவருள்ளத்தும் என்று நிலைபெற அருள் புரிவாய் அப்பனே.
மகாபிரபு!
வாருங்கள் தானாபதி பிள்ளை அவர்களே. என்ன அது?
மக்கள் மன்னரை காண வேண்டுமா?
அப்படியா?
மன்னர் பெருமான்! மகாராஜா, எல்லையோரமெல்லாம் கொள்ளை கூட்டம், வழிப்பறி காக்க வேண்டும் அண்ணா.
என்ன, பாஞ்சாலங்குறிச்சியில் கொள்ளையா? ஆச்சரியமாயிருக்கிறதே. பெரியோர்களே, இதை என் ஆட்சிக்கே ஏற்பட்ட அவமானமாக கருதுகிறேன். ஆவண செய்வோம், கவலை வேண்டாம், போய் வாருங்கள்.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே கன்னியம்மா, உன் காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா.
சேட்டைகளை பண்ணிக்கிட்டு நோட்டங்களை பார்த்துக்கிட்டு, சேட்டைகளை பண்ணிக்கிட்டு நோட்டங்களை பார்த்துக்கிட்டு, பாட்டிகளும் பாடணுமா பச்சையப்பா, உன் பாதையை தான் பத்திரமா பாத்துக்கப்பா.
யாரப்பா நீங்கள்? எதற்காக இப்படியெல்லாம் வழிப்பறி கொள்ளை அடிக்கிறீர்கள்?
மகாராஜா, நாங்கெல்லாம் வெள்ளக்காரங்க கிட்ட வேலை பண்ற கூலிப்பட்டாளமுங்க. நீங்க அவங்களுக்கு வரி கட்ட மறுக்கிறதுனால உங்க ஊர்ல கொள்ளை அடிச்சு குழப்பம் உண்டாக்கணும்னு கலெக்டர் துறை உத்தரவுங்க. எங்களை மன்னிச்சிடுங்க மகாராஜா.
பாவம், அதிகாரம் அவர்களை மிரட்டுகிறது. எதிர்க்க வலுவற்றவர்கள் வேறு என்ன செய்வார்கள்?
மகாராஜா, இந்த ஊர் கலெக்டர் துறை எட்டப்ப ராசாவை அவங்க வசப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க மகாராஜா.
மன்னர் பெருமான்! பிரபு, ஆங்கில துறையிடமிருந்து ஒரு அதிகாரி வந்திருக்கிறான்.
வரட்டும்.
அரசே வணக்கம்.
வணக்கம். அமரும். வந்த நோக்கம்?
அதாவது அதாவது கும்பெனியர்கள் இதுவரை தங்கள் பொறுப்பில் இருந்த அருங்குளம், சுப்புலாபுரம் இவ்விரண்டு ஊர்களையும் சர்வே செய்து, பிரித்து அளந்து எட்டயாபுரத்து அரசருக்கு சாசனம் செய்திருக்கிறார்கள் இந்த எழுத்து பத்திரம் வாயிலாக.
அதாவது அதாவது அதாவது
எட்டப்பருக்குத்தான் அவை சேர வேண்டுமா? அதாவது அவருடைய பாட்டன்காலத்து சொத்தாம் அவைகள்.
அதற்கு அந்த பாட்டனே வந்தாலும் நடக்காதே. அப்படி இருக்க இந்த வெள்ளைக்கார பேரனுக்கு ஏன் இந்த வீண் வேலை?
அரசே, ஆத்திரப்பட்டு பேசுவதில் லாபம் இல்லை. அவர்களிடம் பயங்கர பீரங்கிகள் இருப்பதை நானே நேரில் பார்த்து வந்தேன்.
பலே, இதையெல்லாம் எடுத்துச் சொல்லத்தானே நீ இங்கு வந்திருக்கிறாய், இல்லையா எட்டப்பா?
யாரது? எட்டப்பா?
எட்டப்பா, உனது வேஷம் கலைந்து விட்டதே என்று கலங்காதே. இந்த வீரபாண்டியனுக்கு தெரியாமல் ஒரு ஈ எறும்பு கூட இந்த பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்குள் நுழைந்து விட முடியாது. 6000 மைலுக்கு அப்பால் இருந்து வந்த வெள்ளையர்களால் நம்மை அடக்கி ஆள்வது. வீரனே, தட்டி மனசு கொட்டிய வேட்டாளர்கள் கூட நமது தண்டு செய்ய திரும்பி பார்க்க துணிந்ததில்லை இதுவரை. அப்படி இருக்க கடலின் சூறாவளி புயலிலே சிக்கி கரையில் வந்து ஒதுங்கிய ஏதோ வெள்ளை கொக்குகள் பேசிய பேச்சிலே உன் அறிவைத்தான் பறிகொடுத்து விட்டாயா? அவர்களிடம் பீரங்கி இருக்கிறதா? பீரங்கி, பீரங்கி! வெள்ளையத்தேவரே, கேட்டாயா இந்த விந்தையை?
சொல்லுங்கள் அரசே, சூறையாடி விடுகிறேன். சூழ்ச்சிக்கு இரையாகிவிட்டார் எட்டப்பர். இவரை நம் இனத்தவர் என்று பார்த்தால் எதிர்காலத்தில் நாட்டின் ஏட்டிலே கரை படிந்து விடும்.
எட்டப்பா, நீ தூதனாக வந்ததால் என் வாளுக்கு வேலை இல்லாமல் போய்விட்டது. நீ வந்த வேளை நல்ல வேளை என்று சொல்லாமல் போய்விடு. என் முன்னிருந்து எட்டி போய்விடு. போகும் முன் ஒன்று கேள், இது உன் தாய் திருநாடு. இதிலே நீ புகழ் படைத்து வாழ வேண்டும் என்றால் நல்ல எண்ணத்தை நாடு. நிற்காதே, ஓடு.
மீனா, அப்பாவுக்கு அம்மாவிடம் கோபமா? ஆனால் அம்மாவை தொட்டால் ஜாக்கிரதை என்று சொல்லுவேன்.
மீனா, அப்பாவை அப்படியெல்லாம் மிரட்டாதே. பிறகு நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வாரா?
சொல்லட்டுமா? சொல்லிவிடுவேன். யார் தடுத்தாலும் கேட்க மாட்டேன். நான் சாமியாராகி விடப் போகிறேன்.
ஒரு பெண் தானே பிறந்திருக்கிறது தம்பி, குறைந்தது 5 பெண்ணாவது பிறக்க வேண்டாமா சாமியாராக?
ஐயோ அண்ணா,
பார்த்தீர்களா? உங்களை பார்த்ததும் உங்கள் தம்பிக்குள்ள அடக்கம்.
அவனிடம் அடக்கம் இருப்பதில் ஆச்சரியமில்லை. பெரிய வீரன் அல்லவா அவன்?
உங்கள் தம்பி உங்களுக்கு முன்னால் தான் ஊமை. அவர் பேச ஆரம்பித்து விட்டார் இந்த வாயாடி ஊமையாகி விடுவார்.
உண்மை காதலின் பாங்கே அதுதானே. உடையவனுக்கு முன்னால் பெண்கள் ஊமையானால் உணர்ச்சி ஒன்றிவிட்டது என்ற அர்த்தம் அல்லவா?
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிந்தது?
காதல் நுணுக்கங்களை பற்றி உன்னிடம் கற்றுக்கொண்ட பாடம் எத்தனையோ, அதில் இதுவும் ஒன்று. அது இருக்கட்டும், குழந்தை மீனா எங்கு?
அதோ
அலே ஜக்கம்மா, என் மகள் மீனாவோடு வாய்ச்சண்டை போடுகிறாயா?
ரெண்டமாறு யார் வந்தாலும் சரி, வாங்க ஒரு கை பார்த்துடுறேன்.
மீனா, சாயல்குடி என்னும் கிராமத்திலே யாருக்கும் அடங்காத சீனிக்காளை ஒன்றை ஒரு கன்னி பெண் வளர்த்து வருகிறாள். அவளை மட்டும் நீ ஜெயித்து விட்டால் பிறகு எந்த பெண்ணாலும் உன்னை ஜெயிக்க முடியாது.
அவள் பேர் என்னப்பா?
அவள் பெயர் வெள்ளையம்மாள். வெள்ளையம்மாள்.
பஞ்சாத சிங்கம் என் காளை, இது பஞ்சா பறக்க விடும் ஆளை, இந்த ஆபத்தை நாடி வரும் மாவீரன் பாரிலே யாரடி? கும்மாளம் போடும் உன் காளை, இது கொட்டம் அடங்குமடி நாளே அங்கே கூசாமல் போராடும் மாவீரனை நேரிலே வாரடி. வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, அடி என் ராசாத்தி.
ஏண்டி சிரிக்கிறீங்க? எங்க அம்மா திருஷ்டி கழிக்கிறது உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா இருக்கா?
அம்மா வெள்ளையம்மா, இந்த வருஷமாச்சும் உனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா நான் இந்த ஊருக்குள்ள தலகாட்ட முடியாதம்மா.
என்னப்பா? என் விரதம் தான் உங்களுக்கு தெரியுமேப்பா. என் காளையை யாராவது அடக்கிட்டா அப்புறம் உங்க எண்ணம் போல எல்லாம் நடந்துடுது. என்னம்மா அந்த சக்கதி அருளா.